வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு பாதுகாப்பு டெக்னாலஜி, எலெக்ஷன் வேலைகள், அரசியல் அறிக்கைகள், சினிமா நியூஸ்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல இருந்து முக்கியமான சாராம்சத்தை மட்டும் வேகமா பார்க்கறது தான் நம்ம நோக்கம். சரி, உள்ள போலாமா? முதல்ல ஒரு முக்கியமான பாதுகாப்பு விஷயம், RCCB பத்தி பேசலாம். ஆமா, நம்ம வீடுகள்ல எலக்ட்ரிக் ஷாக்ல இருந்து காப்பாத்துற RCCBய தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு கட்டாயமாக்க சொல்றாங்க. இது ஏன் இவ்ளோ முக்கியம்? இது எப்படிங்க வேலை செய்யுது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருவிங்க. உயிர் காக்கும் கருவினே சொல்லலாம். சாதாரணமா கரண்ட் லைன் வழியா வீட்டுக்குள்ள வரும், நியூட்ரல் வழியா வெளியே போகும். ரெண்டும் சமமா இருக்கும்.
சரி.
ஆனா ஒருவேளை உங்களுக்கு ஷாக் அடிச்சா அந்த கரண்ட் உங்க உடம்பு வழியா பூமிக்கு போயிடும், நியூட்ரலுக்கு போகாது.
ஓ, அப்போ அந்த சமநிலை போயிடுது.
அதாவது ஒரு 30 மில்லி ஆம்பியர் அளவுக்கு வித்தியாசம் வந்தா கூட இந்த RCCB அத உடனே கண்டுபிடிச்சு சட்டுன்னு ஒரு நொடியில கரண்ட்டை கட் பண்ணிடும்.
அப்போ ஷாக் அடிக்கிறது தடுக்காதானா?
ஆமா, ஷாக் லேசா அடிக்கலாம், ஆனா உயிருக்கே ஆபத்தாகிற அளவுக்கு விடாது. அதுக்கு முன்னாடியே கட் பண்ணிடும். ஆனா ஒண்ணு கவனிக்கணும், நீங்க ஒரே நேரத்துல லைன், நியூட்ரல் ரெண்டு கம்பியும் தொட்டா இது வேலை செய்யாது.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனாலும் சொல்லப்போனா 99% விபத்துக்களை இது தடுத்திடும். அதனால உங்க வீட்ல இது இருக்கான்னு கண்டிப்பா பாத்துக்கோங்க, ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. இது ஒரு மாதிரி கரண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் மாதிரி இருக்கு. சரி, அடுத்ததா வாக்காளர் பட்டியல் திருத்தம். தமிழ்நாட்டுல இந்த சிறப்பு தீவிர திருத்தம் SIRன்னு சொல்றாங்களே, அது நவம்பர் 4ல இருந்து பிப்ரவரி 7 வரைக்கும் நடக்குது இல்லையா?
ஆமா ஆமா, இது மாநிலம் பூரா நடக்கிற ஒரு பெரிய வேலை. இதுல வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது BLOக்கள் வீடு வீடா வந்து ஃபார்ம்ஸ் கொடுக்கறாங்க.
சரி.
3 செக்ஷனா தகவல் கேக்குறாங்க. உங்க இப்போதைய விவரம், அப்புறம் ரொம்ப முக்கியமா 2002 2005ல நீங்க வாக்காளர் பட்டியல்ல இருந்த விவரம், அப்புறம் உங்க உறவினர் விவரம்.
ஓ, அந்த 2002 2005 விவரம் கேட்கறது தான் பிரச்சனையா?
ஆமா, அதுதான் பல பேருக்கு எப்படி சொல்றது, ஞாபகம் இருக்காது. ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா?
ஆமாம்ல.
அந்த விவரம் இல்லைன்னா நீங்க பிறந்த தேதி, இடத்தை நிரூபிக்கிறதுக்கு சர்டிபிகேட், பாஸ்போர்ட் மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கேக்குறாங்க. இதுல 1987க்கு முன்ன பிறந்தவங்க, 87 2004க்குள்ள பிறந்தவங்க, 2004க்கு அப்புறம் பிறந்தவங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படுற ஆவணம் கொஞ்சம் மாறுது.
ஓ, இது கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கு.
ஆமா, BLOக்கள் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு நடக்கும்னு பார்க்கணும். இந்த நடைமுறை சிக்கலா இருக்கு, பழைய டேட்டா கேக்குறாங்கன்னு சொல்லி ஆளுங்கட்சி திமுக உட்பட சில கட்சிகள் இதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க.
அப்படியா?
ஆமா. டிசம்பர் 9ஆம் தேதி டிராஃப்ட் லிஸ்ட் வரும். ஃபைனல் லிஸ்ட் பிப்ரவரி 7ஆம் தேதி.
சரி சரி. அப்போ இந்த பழைய விவரங்கள் கேட்கறது தான் இப்போதைக்கு முக்கியமான விவாதமா இருக்கு. அடுத்த அரசியல் பக்கம் போவோம். மாற்றுத்திறனாளிகள் பணி நிரந்தரம் பத்தி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திமுக அரசு மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது என்ன விஷயம்?
ஆமா, சமீபத்துல அக்டோபர் 30ஆம் தேதி அரசாணை எண் 24ன்னு ஒண்ணு வந்துச்சு. இது என்ன சொல்லுதுன்னா, தற்காலிகமா வேலை செய்யற மாற்றுத்திறனாளிங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது அவங்க அனுபவத்துக்கு ஏத்த மாதிரி எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்கலாம்னு சொல்லுது.
எவ்வளவு மார்க்ஸ்?
2ல இருந்து 10 வருஷம் அனுபவம்னா 5 மார்க், 11 15 வருஷம்னா 8 மார்க், 16 வருஷத்துக்கு மேலனா 10 மார்க்.
சரி, இதுல என்ன பிரச்சனை?
ஆனா அன்புமணி என்ன சொல்றாருன்னா, இந்த புது அரசாணை வந்து ஏற்கனவே இருந்த ரெண்டு முக்கியமான அரசாணைகளை நீர்த்து போக வைக்குதுங்கிறாரு. அதாவது 2008ல வந்த ஜியோ 151, அது வந்து 2 வருஷம் வேலை செஞ்ச தற்காலிக மாற்றுத்திறனாளிகளுக்கு பெர்மனன்ட் போஸ்டிங் கொடுக்கணும்னு சொன்னது. அப்புறம் 2023ல வந்து ஜியோ 20, அது ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் பத்தினது. இது ரெண்டையும் இந்த புது ஜியோ முடக்குதுன்னு அவரோட வாதம். இதனால அந்த 1077 தற்காலிக மாற்றுத்திறனாளிகள் நிரந்தரமாகிறது பாதிக்கப்படும். இது திமுக செஞ்ச துரோகம்னு அவரோட அறிக்கை சொல்லுது.
புரியுது. அதாவது அனுபவத்துக்கு மார்க் தர்றாதா இல்ல நேரடியா நிரந்தரம் பண்றதாங்கிறதுல தான் கருத்து வேறுபாடு இருக்கு. இது பாமகவோட பார்வைன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அது அவங்க கட்சி முன்வைக்கிற கருத்து.
சரி, இப்போ சில சின்ன செய்திகளை வேகமா பார்த்துடலாம். முதல்ல ஒரு துயரமான செய்தி. ஆமா, ஹரியானாவுல ரமேஷ் குமார்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் வீட்டுக்கிட்ட சில இளைஞர்களோட வாக்குவாதமாகி அவரை அடிச்சே கொன்னுட்டாங்க.
அட கொடுமையே.
ஆமா, இது சம்பந்தமா 5 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக வேண்டியவராம். ரொம்ப வருத்தமான விஷயம். அடுத்து சினிமா பக்கம் வந்தா, அதர்ஸ் அப்படின்னு ஒரு மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓ, புது படமா?
ஆமா, ஒரு வேன் ஆக்சிடென்ட், ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடக்கிற மர்மம், இப்படி போகுது கதை. ஆதித்ய மாதவன் ஒருத்தர் போலீஸா நடிச்சிருக்காரு. டாக்டர் ரோல்ல கௌரி கிஷன்.
கௌரி கிஷனா? Okay okay.
Ghibran music பண்ணிருக்காரு. படம் நல்லா வேகமா விறுவிறுப்பா இருக்குன்னு நல்ல விமர்சனங்கள் வருது. கடைசியா ஒரு அப்டேட். விஜயோட கடைசி படம்னு சொல்லப்படுற ஜனநாயகன், அந்த படத்தோட மொத பாட்டு தளபதி கச்சேரி நாளைக்கு, அதாவது நவம்பர் 9 சாயங்காலம் 6:03 ரிலீஸ் ஆகுது.
ஆமா ஆமா. அனிருத் மியூசிக் தானே?
ஆமா, அனிருத் தான். அதனால ரசிகர்கள் எல்லாம் பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஆக இன்னைக்கு நம்ம இந்த ஆழமான பார்வையில வீட்ல RCCBயோட முக்கியத்துவம், ஓட்டர் லிஸ்ட் திருத்தத்தில் இருக்கிற சில நடைமுறை சிக்கல்கள், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் வேலை சம்பந்தமான அரசியல் பார்வை,
ஆமா, அதோட சில நடப்பு செய்திகள்னு பல விஷயங்களை பார்த்தோம்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இப்ப நாம பேசின விஷயங்களை பாருங்க. வீட்டு கரண்ட் பாதுகாப்பு, எலெக்ஷன் வேலை, அரசியல்வாதங்கள், அன்றாட கிரைம் நியூஸ், சினிமா, இதெல்லாம் தனித்தனியா தெரியலாம். ஆனா இது எல்லாம் ஒன்னோடு ஒண்ணு எப்படி தொடர்புல இருக்கு, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, நாம வாழ்ற இந்த சமுதாயத்தையும் சரி, இது எப்படி ரொம்ப நுட்பமா பாதிக்குது அல்லது உருவாக்குதுன்னு நீங்க எப்போதாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இத பத்தி நீங்களே இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.